Friends, இந்த Muthaleetukalam பதிவில் நாம் ஒரு ஐபிஓவை பற்றி பேச போகிறோம். நிறுவனத்தினுடைய பெயர் Nazara Technologies. Rakesh Jhunjhunwala, I I F L Wealth, Plutus Wealth இப்படி பல பெரிய பெயர்களை சம்பந்தப்பட்ட ஒரு நிறுவனம் இது. இந்த நிறுவனம் இருக்கக்கூடிய ஏரியாவும் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே நிறைய கியூரியாசிட்டியும் ஆர்வமும் இருக்கக்கூடிய இ ஸ்போர்ட்ஸ், கேமிங் இந்த ரெண்டு ஆக்டிவிட்டிலையுமே குரோத் ரொம்ப அதிகமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. கடந்த ஒரு பத்து ஆண்டுகளில் முப்பது பர்சன்ட் குரோத் இருக்கும்னு ப்ரொஜெக்ட் பண்ணி கிட்டத்தட்ட அந்த அளவு வளர்ச்சியும் இருந்ததாகத்தான் தெரிகிறது. இனி வரும் ஆண்டுகளில் இருபது பர்சன்ட்டுக்கு அதிகமாக இந்த துறை வளரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதிக வளர்ச்சி உள்ள துறைகளில் எப்படியாவது பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் நிச்சயமாக மார்க்கெட்டில் இருக்குது. அந்த ஆர்வத்தை பயன்படுத்தி கொண்டு பல நிறுவனங்கள் தங்களுக்கு தேவையான பணத்தை வேகமாக ரெய்ஸ் பண்ணிக்கிறாங்க. பணத்தை நீங்கள் ரெய்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டா அதுக்கப்புறம் அந்த பணத்தை வச்சுக்கிட்டு உங்கள் வளர்ச்சிக்கு தேவையான எல்லா முயற்சிகளையும் நீங்கள் எடுக்கலாம். வளர்ச்சிக்கு தேவையான பணத்தை முதல்ல வச்சுக்க வேண்டியது ஒவ்வொரு நிறுவனத்தினுடைய அடிப்படை தேவை. அதுவும் ஸ்டார்ட் அப்ஸ்க்கு அது ரொம்பவே முக்கியம். ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதி ஸ்டார்ட் அப்பாக துவங்கிய நிறுவனம் தான் இந்த Nazara Technologies. பத்தொம்போது வருஷம் கழிச்சு ஐபிஓக்கு வருது. பொதுவாக ஸ்டார்ட் அப்பில் இவ்வளோ நாள் ஆகக்கூடாது அப்படின்றது தான் என்னுடைய ஃபஸ்ட்டு அப்சர்வேஷன். ஒரு ஸ்டார்ட் அப் ஐடியா நல்லா இருந்து அதுக்கு கேபிட்டலும் கிடைச்சாக்கா அதனால் வேகமாக ஸ்கேலப் பண்ண முடியணும். ஆனால் நசாராவை பொறுத்த மட்டும் ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் பணம் ரைஸ் பண்ணி எல்லாம் பண்ணிட்டு தான் இந்த ஐபிஓ ஸ்டேஜுக்கு வந்திருக்காங்க. இன்னைக்கு கூட கடந்த ஆண்டில் ஆறு மாத வருவாயே இந்த நிறுவனத்துக்கு இரநூறு கோடி தான். அப்படி இருக்கிறச்சே இந்த ஐபிஓ என்ன மதிப்பில் வருதுங்கிறத நீங்களே பாருங்கள். ரெண்டாவது, இந்த நிறுவனம் லாஸ் மேக்கிங் ஃபர்ம். வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த ஃபோர்சியபிள் ஃபியூச்சர் இந்த கம்பெனி ப்ராஃபிட் பண்ணுமா என்பது யாருக்கும் தெரியாது. அதற்கான அறிகுறிகள் இப்போது இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த நிறுவனம் இவ்வளோ பெரிய ஒரு இஷ்யூவை பண்ணுறது, அதுவும் யார் விற்கிறார்கள்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே முதலீடு செய்த முதலீட்டாளர்கள் தங்களுடைய பங்குகளை பப்ளிக்கு விற்கிறாங்க. லாஸ் மேக்கிங் கம்பெனிஸினுடைய ஷேர்ஸை பப்ளிக் இஷ்யூ பண்ணணுன்னாக்கா அதுக்கு சில வரைமுறைகள் இருக்குது. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். முதல்ல seventy five percent of the public issue qualified institutional பையர்ஸுக்கு கொடுக்கணும். இப்போ குவாலிஃபைடு இன்ஸ்டிடியூஷனல் பையர்ஸுங்கிறவங்க இன்ஸ்டிடியூஷன்ஸ், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அல்லது ப்ரைவேட் ஈக்விட்டி அல்லது சில ஸ்பெசிஃபிக் கேட்டகரி ஆஃப் ஃபர்ம்ஸ், அவங்களுக்கு மட்டும்தான் எழுபத்தஞ்சு பர்சன்ட் கொடுக்கணும். இந்த இஷ்யூலையும் அப்படி தான் கொடுக்குறாங்க. அதை தவிர பதினஞ்சு பர்சன்ட் நான் இன்ஸ்டிடியூஷனல் பையர்ஸு கொடுக்குறாங்க. லாஸ்ட்டாக பத்து பர்சன்ட் ரீட்டைலுக்கு கொடுக்குறாங்க. ஸோ ஹெச்என்ஐஸால் பதினஞ்சு பர்சன்ட் வாங்க முடியும், ரீட்டைல் பத்து பர்சன்ட் வாங்க முடியும். எஃபெக்டிவாக இந்த இஷ்யூவில் ஃப்ளோட்டிங் ஸ்டாக் ரொம்ப குறைவாக இருக்கும்.
எவ்வளவு நாளைக்கு? ஒரு மாத காலத்துக்கு. பப்ளிக் இஷ்யூ முடிஞ்சு ஒரு மாத காலத்துக்கு இந்த குவாலிஃபைடு இன்ஸ்டிடியூஷனல் பையர்ஸ் இந்த கம்பெனியுடைய ஷேரை விற்க முடியாது. அதுக்கப்புறம் அவங்க விற்கலாம். ஸோ ஒரு குறிப்பிட்ட காலம் கடந்த பிறகு எல் இந்த கம்பெனியுடைய ஃப்ளோட் திடீரென்று அதிகரிக்கும். அது மட்டுமல்ல, இந்த இஷ்யூவை வாங்கினவங்க எத்தனை பேர் இந்த இஷ்யூவை லாங் டேர்முக்கு வச்சுப்பாங்கன்றதுக்கு எந்த உத்தரவாதமோ அல்லது தெளிவோ இல்லை. ஸோ ஒரு லாஸ் மேக்கிங் கம்பெனி ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு இரநூறு கோடி ஹாஃப் இயர்லி சேல்ஸுக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு நிறுவனம், கியூஐபிஸ்க்கு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் இஷ்யூ கொடுத்துட்டு வர நிறுவனம், இந்த இஷ்யூவில் வரக்கூடிய பணம் கூட ஏற்கனவே முதலீட்டாளர்கள் முதலீடு செஞ்சவங்களுக்கு தான் போய் சேரப்போகுது. இப்படிப்பட்ட ஒரு இஷ்யூ தான் இந்த Nazara Technologies. என்னை பொறுத்த மட்டும் ரிஸ்க் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்த்தீங்கன்னா இது வெரி ஹை ரிஸ்க் அப்படி தான் நான் இந்த இஷ்யூவை பார்க்குறேன். இந்த இஷ்யூவில் சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க ரொம்ப நாளைக்கு வெயிட் பண்ண ரெடியாக இருக்கணும். அது மட்டும் இல்லை, இது இன்னும் எவ்வளோ நாளைக்கு லாஸ் பண்ணுங்கிறது யாருக்கும் தெரியாது. எப்படி இந்த லாஸ் ப்ராஃபிட்டாக மாறுங்கிறதுக்கும் நமக்கு இப்போதைக்கு எந்த அறிகுறிகளும் இல்லை. ஒரு சில காலாண்டுகள் அவங்க டிஸ்க்ளோஷர்ஸ் பண்ண ஆரம்பித்து நமக்கு நிறைய தகவல்களை கொடுக்க கொடுக்க தான் இந்த கம்பெனியினுடைய வருங்காலம் பற்றிய தெளிவான புரிதலே நமக்கு கிடைக்கும். ஸோ இன்னைக்கு இந்த பங்குகளை வாங்க வேண்டும் என்றால் நீங்கள் வந்து பிளைண்டாக வாங்குறீங்க. இந்த துறைக்கோ அல்லது ஏற்கனவே முதலீடு செஞ்சவங்களுடைய பெருமைக்கோ அல்லது அதன் நம்பிக்கையின் அடிப்படையிலோ நீங்கள் வாங்குறீங்கன்றது தான் உண்மை. இப்படி செய்ய வேண்டுமா என்ற முடிவை நீங்கள் தான் எடுக்க வேண்டும். அடுத்தது இந்த நிறுவனத்தினுடைய ஃபைனான்சியல் ஹிஸ்டரியை பற்றி நான் சொல்ல போகிறேன். ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி ரெண்டில் சீட் ரவுண்டை இந்த கம்பெனி ரைஸ் பண்ணுறாங்க. ராஜீவ் சித்ரபானுன்னு ஒரு இண்டிவிஜுவல் கொடுக்குறாரு. அதுக்கு அடுத்தது மூணு வருஷம் கழிச்சு அக்டோபர் பத்தொம்போது ரெண்டாயிரத்தி அஞ்சில் சீரீஸ் ஏ என்று சொல்லக்கூடிய அடுத்த கட்ட கேபிட்டல் ரைசிங் பண்ணுறாங்க. வெறும் ஆறு புள்ளி ஏழு ஆறு கோடி தான் அவங்க ரைஸ் பண்ணுறாங்க ரெண்டாயிரத்தி அஞ்சில். அதுக்கப்புறம் டிசம்பர் ரெண்டாயிரத்தி ஏழில் சீரீஸ் பி பண்ணுறாங்க. அந்த ரவுண்டில் செகாயா கேபிட்டல் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய வெஞ்சர் கேபிட்டல் கம்பெனி உள்ளே வராங்க. இருபத்தி ஏழு புள்ளி ஆறு கோடி ரூபாய் இந்த நிறுவனத்துக்கு கொடுக்குறாங்க. இது ரெண்டாயிரத்தி ஏழில். அதுக்கு அடுத்தது நவம்பர் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணில் அடுத்த ரவுண்டு வராங்க வெஞ்சர் கேபிட்டல். அந்த ரவுண்டில் மறுபடியும் நாலு புள்ளி ஒன்பது எட்டு கிட்டத்தட்ட அஞ்சு கோடி ரூபாய் தான் ரைஸ் பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் டிசம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழில் முந்நூற்றி இருபத்தொம்போது கோடி ரூபாய் ரைஸ் பண்ணுறாங்க. யார் கொடுத்தாங்க? ஐஏஎஃப்எல் அசெட் மேனேஜ்மெண்ட் இந்த பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இப்போ நமக்கு ஷேர் விற்கிறது இந்த ஐஏஎஃப்எல் அசெட் மேனேஜ்மெண்ட் தான் மேஜராக. ஸோ ரெண்டாயிரத்தி பதினேழில் போட்ட பணத்தை அவங்க இப்போ திருப்பி எடுக்கிறாங்க. அவங்க போட்ட முந்நூற்றி இருபத்தொம்போது கோடி இப்போது அவங்களுக்கு திரும்பி பணமாக போகிறது. இதுக்கடுத்து பிப்ரவரி எட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இன்னொரு சின்ன ரவுண்ட் பண்ணுறாங்க. அது வந்து ஒரு இருபத்தாறு கோடி டர்ட்டில் என்டர்டெயின்மெண்ட்னு ஒரு கம்பெனி. இதுக்கப்புறம் ஜனவரி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் மறுபடியும் ஒரு செகண்டரி மார்க்கெட் ரவுண்ட் பண்ணுறாங்க. அதுவும் ஒரு பெரிய ரவுண்ட், ஐநூறு கோடி ரூபாய் கம்பெனி பணம் ரைஸ் பண்ணுது. அதுக்கு அடுத்தது பிப்ரவரி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் மறுபடியும் நூறு கோடி ரூபாய் ரைஸ் பண்ணுறாங்க. இது ரெண்டும் ப்ளூட்டஸ் வெல்த் அண்ட் ஹார்ன்பில் கேபிட்டல்னு ரெண்டு நிறுவனங்கள் கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஆண்டில் மட்டும் இந்த கம்பெனி அறநூறு கோடி ரூபாய் ரைஸ் பண்ணியிருக்காங்க. அது பண்ணி இன்னும் ரெண்டு மாதம் கூட முடியலை. அதே நேரத்தில் ஏற்கனவே முதலீடு செஞ்ச முதலீட்டாளர்களுக்கு இந்த கம்பெனி இந்த IPO மூலமாக ஒரு எக்ஸிட் கொடுக்குது. ஸோ கம்பெனி தனக்கு வேண்டிய பணத்தை ஒரு செட் ஆஃப் இன்வெஸ்டர்ஸ்லேருந்து ரைஸ் பண்ணுறாங்க. இன்னொரு செட் ஆஃப் இன்வெஸ்டர்ஸ் தங்களுக்கு வேண்டிய பணத்தை நம்மளுக்கு விற்று எடுத்துக்கிறாங்க. இது ரெண்டும் ஒரு மூன்று மாத காலத்துக்குள்ளே நடக்குது. அதுதான் இந்த ஐபிஓனுடைய சாராம்சம். மதிப்பை பொறுத்தவரை இது மாதிரி நிறுவனங்களை எப்படி மதிப்பிடுவது என்பது எனக்கு இன்னமும் ஒரு கேள்விக்குறியாகத்தான் தெரிகிறது. ஏன்னா பொதுவாக நம்ம கம்பெனிஸை லாப அடிப்படையிலையோ லாப வளர்ச்சி அடிப்படையிலையோ தான் வேல்யூ பண்ணுவோம். ஆனால் இது போன்ற நிறுவனங்களில் வெறும் வருவாய் அடிப்படையிலேயே வேல்யூ பண்ணக்கூடிய ஒரு ட்ரெண்ட் இப்பொழுது இருக்கிறது. அதற்கு முக்கிய காரணம் அதிக வளர்ச்சி கொடுக்கக்கூடிய நிறுவனங்கள் இவை என்ற ஒரு பொதுவான பார்வை. அதில் ஓரளவு உண்மையும் இருக்குது. ஆனால் இந்த வளர்ச்சி எவ்வளோ நாளைக்கு இப்படியே கூடிக்கிட்டு போகும், இந்த வளர்ச்சியை தொடர்வதற்கு அவங்களுக்கு இன்னும் எவ்வளோ கேபிட்டல் தேவைப்படும், அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா முதல் நாள்லேருந்து இந்த கம்பெனி கேபிட்டல் கொடுத்துக்கிட்டே வராங்க ஒரு ஒரு ஸ்டேஜில் பீப்புள். அப்படி கொடுத்த ஒரு செட் ஆஃப் பீப்புள் நம்மகிட்டேருந்து இப்போ இந்த கேபிட்டல் எடுத்துக்க போகிறாங்க. இவங்க எடுத்துக்க கூடிய அதே தருணத்தில் இன்னும் ரெண்டு பேருக்கு வந்து ஒரு அறநூறு கோடி ரூபாய் இந்த கம்பெனி கொடுத்துருக்காங்க. இந்த அறுநூறு கோடி ரூபாய் என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், என்ன மாதிரியான ரிசல்ட்ஸை கொடுக்கும் நமக்கு என்பதை நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். என்னை பொறுத்தவரை இது ஒரு ஹை ரிஸ்க் இஷ்யூ. என்னுடைய அட்வைஸ் வெயிட் அண்ட் வாட்ச். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட நீங்கள் நிச்சயமாக பகிர்ந்து கொள்ளலாம். எங்கள் பயணத்தில் நீங்கள் தொடர்ந்து எங்களோடு இருக்க வேண்டும் என்பதே எங்களுடைய வேண்டுகோள். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.